பழனி முருகன் கோயிலில் இந்து அல்லாதோர் வழிபட தடை விதித்துள்ள உயர்நீதிமன்ற கிளை தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு அமைப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.
பழனி கோயிலுக்குள் இந்து அல்லாதவர்களை கோயிலின் கொடிமரம் தாண்டி உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்றும், இந்து அல்லாதவர்கள் மற்றும் இந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கோயிலுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது என்ற பதாகையை கோயிலில் வைக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்புக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் ஆட்சேபம் தெரிவித்துள்ளனர். போகரால் வைக்கப்பட்ட முருகன் சிலை என்பதால் ஆகம விதி பொருந்தாது என்றும் பழனியைச் சேர்ந்த மக்கள் கூறுகின்றனர்.
மதங்களே இல்லாத காலங்களிலிருந்து முருகனை தங்களுடைய காவல் தெய்வமாக வழிபட்டு வந்த கடவுள்தான் முருகன். இந்த பின்புலத்தை அல்லது வரலாறை தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு பழனி முருகனுக்கு வந்து ஆகம விதிகளின்படி பழனி முருகனுடைய சிலை என்பது பிரதிஷ்டை செய்யப்படவில்லை. பழனி முருகன் என்பது சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலை. அது அந்த சிலைக்கு ஆகம விதிகள் பொருந்தாது. இன்றைக்கு வந்து ஆகம விதிகளை வந்து கராராக கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வதும், இன்றைக்கு அனைத்து பகுதி மக்களாலும் பழனி மலைக்கு வருவதும் பழனி மலை முருகனை அவர்கள் தரிசிப்பதும் என்ற நிலையிலிருந்து மாறி ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் வரணும், மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் வரக்கூடாது என்று சொல்வதும் அது ஒரு தவறான விளைவுகளை ஏற்படுத்தும்.
இந்துக்கள் அல்லாதவர்கள் வரக்கூடாது, வந்தால் பதிவேட்டில் கையெழுத்திட்டு நான் இந்த மதத்தினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கையெழுத்திட்டு வர வேண்டும் என்று சொல்லி வழங்கக்கூடிய இருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது படு பிற்போக்குத்தனமானது. இந்திய அரசியல் சட்டம் கொடுத்துள்ள வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்துக்கள் நாகூர் ஆண்டவரை தரிசிக்கவும், வேளாங்கண்ணி மாதாவை தரிசிக்கவும், குருத்துவாராவில் தரிசிக்கவும் செல்கின்ற பொழுதெல்லாம் இந்தியாவில் எங்கும் இந்த நடைமுறை இல்லை. தமிழ்நாட்டில் இது போன்ற உத்தரவுகள் வழங்கப்பட்டிருப்பது அரசியல் சாசன உரிமையை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இதற்கு மேல்முறையீடு செய்து கடந்த காலத்தில் இருந்த நிலைமையை மீண்டும் உருவாக்கிட தமிழக அரசு உடனடியாக மேல்முறையீடு செய்திட வேண்டும்.
உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பு அதிர்ச்சி அளிப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அவர்கள் விரும்பிய வழிபாட்டு தலங்களில் வழிபடுவது அவரது நம்பிக்கைக்கு உரியது என்று கூறியிருக்கும் அவர், நாகூர் தர்காவிலும் வேளாங்கண்ணி மாதா கோவிலிலும் இந்துக்களும் பிற மதத்தினரும் வழிபட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் உள்ள இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டுமென வைகோ கேட்டுக் கொண்டுள்ளார். முருகனை இந்து கடவுள் என்று யார் தீர்மானித்தது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இந்து என்று ஒரு மதம் உருவாக்கப்படுவதற்கு முன்பே முருக வழிபாடு என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர் வாழ்வியலோடும் பண்பாடோடும் இரண்டற கலந்து இருந்து வருகிறது என்றும், முருகனை இந்து கடவுள் என்பதும் இந்துக்கள் மட்டுமே முருகனை வழிபட வேண்டும் என்பதும் ஏற்புடையதல்ல என்றும் சீமான் கூறியுள்ளார். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை இறை நம்பிக்கையுள்ளவர்களை காயப்படுத்தும் ஒன்று என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும், மக்களிடம் பகைமை உணர்வை விதைக்கும் வகையிலான இந்த தீர்ப்பை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.